என்னதான் நம்பிக்கை அவனுக்கு, அவன் ஆயுள் மேல நம்பிக்கை இருக்கா, இல்ல உற்றார் நம்பிக்கை இருக்கான்னு பார்த்தா, உண்மையை சொல்ல போனா ஒருத்தனுக்கு தன்கிட்ட இருக்கக்கூடிய சேமிப்பு தாங்க முதன்மையான நம்பிக்கை. நீங்க வடக்கு பார்த்து நின்று திறக்கக்கூடாது. நீங்க தெற்கு பார்த்து நின்று திறக்கும் போதுதான் அந்த பீரோல வந்து வடக்கு பார்க்கும். புரியுதா? வடக்கு முகமா வச்சு அந்த பீரோலோ கஜனம் திறக்கும் போது அதன் பார்வையானது நேரா வடக்கு திசை பார்த்துக்கும். வடக்கு திசைங்கிறது குபேர மூலை, குபேரன் வசிக்கக்கூடிய, குபேரங்கிறது செல்வத்துக்குடைய. சரி, வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிட கார்த்திகை ராமன். நீ நம்மளோட SK Astrology ஆன்மீகம் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, வீட்டில் செல்வம் தங்குவது எப்படி? அதாவது நம்ம வீட்டுல நம்ம சம்பாதிக்கிற பணத்தை சேமிச்சு வைக்கிறது எப்படி, என்ன நம்ம செயல்முறை செய்யும் போது நம்ம வீட்டுல செல்வம் தங்கும் நம்ம பார்க்க போறோங்க. இந்த செல்வத்தை தங்க வைக்கிறது நம்ம எவ்வளவோ பரிகாரம் பண்ணுவோம், எவ்வளவோ பூஜை பண்ணுவோம், பட் ஆனா செல்வம் தங்காதுங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல எப்படி செல்வம் தங்கும், அதாவது பணம் எப்படி உங்க வீட்டுல சேரும், நம்ம அதற்கு நம்ம என்ன மாதிரி நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்க நம்ம SK Astrology subscribe பண்ணாம தான் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூடவே ஆல் நோட்டீஸ் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தான் சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கும். நம்ம விட லைக் பண்ணுங்க. உங்க உறவினர், ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி உங்க அக்கம் பக்கத்துல அனைவரோட நம்ம வீடியோ அப்படியே பகிர்ந்தளிங்க. புரியுதுங்களா? இப்போ வாங்க நம்ம வீட்டுல பணம், அதாவது செல்வம் எப்படி தங்கும், அது நம்ம என்ன செய்முறை செய்யணும்னு பார்த்துட்டு வருவோங்க. பொதுவா இப்போ உள்ள காலத்தை பாத்தீங்கன்னா பணத்தை செலவு பண்றது ஈஸி, பணம் டக்குன்னு செலவாயிடும். ஆனா அந்த பணம் வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்கிறது, அது சம்பாதிச்ச பணத்தை சேமிக்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைங்க. கஷ்டப்பட்டு சேர்த்து வைப்போம், திடீர்னு ஒரு செலவு வரும். கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்து வைப்போம், டக்குன்னு உடம்பு சரியில்லாம வைத்திய செலவாகி போயிடும். கஷ்டப்பட்டு சேர்த்து வைப்போம், இல்ல கஷ்டப்பட்டு நகை வாங்கி வைப்போம், டக்குன்னு திருட்டு போயிடும். கஷ்டப்பட்டு நம்ம வந்து சேர்த்து வைப்போம், வேற ஒரு செலவா போயிடும். டக்குன்னு ஒரு செலவு, அது ஒரு செலவு, இது அப்படியே செலவு மேல செலவா வந்துகிட்டே இருக்கும். ஆனா பணம் நம்மகிட்ட சேரவே சேராதுங்க. அப்படியே நமக்கு பணம் செலவாயிட்டு இருக்கு பாத்தீங்களா? இந்த பணத்தை எப்படி சார் நான் சேர்த்து வைக்கிறது, இது என்ன சார் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட்டுங்க மதிக்கணுங்க. எதையுமே மதிச்சாதான் அங்க இருக்கும். தெய்வம் பாத்தீங்கன்னா கொண்டாடுற இடத்துலதான் இருக்கும். நீங்களே எடுத்துக்கோங்க, உங்களை யாரும் மதிக்கணும் எந்த இடத்துல இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்க. அப்போ நமக்கு செல்வம் சொல்லக்கூடிய தனம் அந்த பணத்தை பத்தி நம்ம மதிக்கணுங்க. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கஜானா வச்சிருப்பாங்க. அந்த கஜானாவை பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு பூவெல்லாம் வச்சு அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு அப்படியே பயபக்தியா வச்சிருப்பாங்க. அதுக்கிட்ட யாரையும் விட மாட்டாங்க.
அவ்வளோ ஒரு பயபக்தியோட அவ்வளோ மரியாதையா வச்சிருப்பாங்க. அந்த கஜானால இப்ப பாதி பேர் இருக்காலேன்னு தெரியல. இப்ப என்ன பண்றோம், பாதி பேர் பொட்டியில வைக்கிறோம், பாதி பேர் சூட்கேஸ்ல வைக்கிறோம், பாதி பேர் பீரோல வைக்கிறோம். இன்னும் என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா வந்து சாமி மரத்துல பாதி பணம் வைப்போம், பாதி மரத்தை கொண்டு போய் நம்ம வந்து படுக்கையில வைப்போம், பாதி பணத்தை கொண்டு நம்ம மகனோட பீரோல வைப்போம், இல்ல மகளோட பீரோல வைப்போம். இங்க கொஞ்சம், அங்க கொஞ்சம், அந்த பையில கொஞ்சம், இந்த கொஞ்சம் அப்படின்னு மாத்தி மாத்தி வைக்கும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இந்த பணங்கிறது பாத்தீங்கன்னா அது தன்னோட மரியாதையை இழக்கப்படுதுங்க. புரியுதா? செல்வங்கிறது எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். தெய்வங்கிறது எங்க இருக்கணும்? கோயில்ல இருக்கணும், இல்ல வீட்டோட பூஜை இருக்கணும். அது கண்ட இடத்துல இருக்கலாமா? அப்போ இந்த செல்வத்துக்கு இந்த பணத்தை நம்ம என்ன பண்ணோம், ப்ராப்பரா எங்க வைக்கணுமோ அங்கதாங்க வைக்கணும். கஜானா இருக்கா, கஜானால வைங்க. இல்ல சார் என்கிட்ட ஒரு சூட்கேஸ் இருக்கு, சூட்கேஸ் வைங்க. அந்த சூட்கேஸ் பாத்தீங்கன்னா சுத்த பத்தமா இருக்கணுங்க. எந்த ஒரு துர்நாற்றமும் இருக்கக்கூடாது. மெயினே இதுதான். எங்க துர்நாற்றம் இருக்கோ அங்க லட்சுமி இருக்க மாட்டாங்க. ஏன்னா லட்சுமிங்கிறது வாசனையை விரும்பக்கூடிய அந்த பெண். இந்த லட்சுமி அம்மனுக்கு பாத்தீங்கன்னா அங்க வாசமா இருக்கணும், நறுமணமா இருக்கணும் இந்த இடம். அப்போ ஒரு செல்வம் அங்க இருக்கு, பணம் அங்க இருக்குன்னா வாசனை இருக்கணும். அதே மாதிரி இந்த பணத்தை வந்து பாத்தீங்கன்னா அங்க எங்க திக்காலு கொண்டா வைக்க கூடாது. இப்போ அஞ்சரை பெட்டியில இருக்குன்னா அஞ்சரை பெட்டியில வைக்கலாம். ஏன்னா அந்த அஞ்சரை பெட்டிங்கிறது நம்ம மகாலட்சுமி குடியிருக்கிற இடம்னு சொல்லுவாங்க. அப்ப அங்க செல்வம் இருக்கலாம், உங்க பூஜை அறையில இருக்கலாம். அதே மாதிரி வீட்டுல வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல செலக்ட் பண்ணிக்கோங்க, அங்க வந்து பணத்தை வைங்க, அந்த இடத்த சுத்தமா வைங்க, அந்த இடத்துல வாசனை நிரம்பிய மாதிரி பார்த்து கொள்ளுங்க. இதுல இன்னொரு நம்ம தாந்திரிகமும் சேர்த்து சொல்ற மாதிரி, இதை தாந்திரிகம் என்ன சார்னா ஒரு சிகப்பு கலர் துணி எடுங்க. சிகப்பு கலர் துணி எடுத்துக்கிட்டு அதுல வந்து காஞ்ச துளசி எடுங்க. இந்த காஞ்ச துளசி எங்கேருந்து எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு சூட்டிய மாலையிலிருந்து எடுக்கக்கூடிய துளசியாக இருக்க வேண்டும். First point. அடுத்தபடி இதுல பச்சை கற்பூரம் வைங்க சிறிதளவு. அடுத்தபடி என்ன பண்ணுங்க, இதுல ஏலக்காய் வைங்க. புரியுதா? அடுத்தபடியா நம்ம பெருமாளுக்கோ அல்லது மகாலட்சுமிக்கோ நம்ம செஞ்ச அந்த அச்சத அரிசி இருக்கும் பாத்தீங்களா, அந்த அச்சத அரிசி எடுத்து வைங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஹோம குண்டத்துல நம்ம காயின் போடுவோம் இல்லையா, இந்த ஹோமத்துல போட்ட காயின் இல்ல ஹோமம் வளர்க்குறப்ப வச்ச காயின், இந்த காயின் உங்ககிட்ட இருக்குன்னா எடுத்துக்கோங்க. ஒத்த பழம் எடுத்துக்கோங்க, 3 5 9 எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுங்க, இதெல்லாம் வந்து ஒரு அந்த சிகப்பு துணியில வச்சு ஒரு முடிச்சு மாதிரி போடுங்க. முடிச்சு மாதிரி போட்டுட்டு இதை என்ன பண்ணணும்னா ஒரு வெள்ளிக்கிழமை நாள் தான் செய்யணும். வளர்பிறையா இருக்கணும். பட்சம் பாத்தீங்கன்னா சுக்ல பட்சமா இருக்கணும், கிருஷ்ண பட்சமாக இருக்கக்கூடாது. ஒரு வளர்பிறை பட்சத்துல என்ன பண்ணுங்க, நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்டு எந்த நாளா சார் இருக்கணும்னா வெள்ளிக்கிழமையா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன்னா மகாலட்சுமி அம்சம். அப்போ சுக்கிரன் அந்த நிலை கொண்ட அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க பண்ணுங்க. எப்படி சார் வீட்டுல பண்ணணும்? வீட்டுல பாத்தீங்கன்னா நல்ல விளக்கு ஏத்துங்க, காமாட்சி விளக்கு ஏத்துங்க. நீங்க ரெடி பண்ண இந்த முடிச்சுக்கு பாத்தீங்கன்னா என்ன பண்ண போறீங்க, இதுக்கு கற்பூரம் காட்டணும், சூடாரத்து காட்டணும், எல்லா விதமான பூஜையும் பண்ணுங்க. பண்ணிட்டு மகாலட்சுமி மனமாற வேண்டிக்கிட்டு அந்த பெருமாளையும் அந்த ஏழுமலையானையும் மனமாற வேண்டிக்கிட்டு என்ன பண்ணுங்க, நீங்க எங்க பணம் வைக்கிறீங்களோ அங்க கொண்டு போய் வச்சிருங்க. கஜானாவா கஜானா வைங்க, பீரோலா பீரோல வைங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து உங்க வீட்டுல வந்து பெட்டி தான் சார் இருக்குன்னா அந்த பெட்டியில வைங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம பூஜை பண்றோம் பாத்தீங்களா? அதாவது வெள்ளி செவ்வாய் ஞாயிறு பூஜை பண்ணும் போது நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துக்கும் நம்ம பூஜை பண்ணணும். ஒரு கடையை எடுத்துக்கோங்க, டெய்லி பூஜை போடுவாங்க. அந்த பணம் வைக்கக்கூடிய கல்லாக்கு போது டெய்லி பூஜை பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க? சூடம் சாம்பிராணி பத்தி காட்டுவாங்க. அப்போ நம்ம வீட்லயும் நம்ம எங்க பணம் வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு வேணா சூடம் சாம்பிராணி பத்தி காட்ட வேண்டும். இது கம்பல்சரி இருக்கணும். இல்ல சார் டெய்லி எல்லாம் முடியாது சார்னா வாரக்கிழமை வெள்ளி செவ்வாய் அதுவும் எனக்கு முடியாது சார்னா அட்லீஸ்ட் வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் பணம் வைக்கக்கூடிய அந்த இடத்திற்கு நீங்க இந்த பூஜையெல்லாம் பூஜையில செய்த பிறகு அந்த சூடம் சாம்பிராணி இருக்கும் பாத்தீங்களா, அதை கொண்டாந்து இந்த பணம் வைக்கிற இடத்துக்கு காட்டுங்க. மஸ்ட் உங்களுடைய பூஜை அறையில மகாலட்சுமி வழிபாடு பண்ணிய பிறகு கஜானாவுக்கு வந்து நம்ம சூடம் கற்பூரம் சாம்பிராணி காட்டணும். இது காட்டும் போது நல்ல தீபம் எரிஞ்சு கொண்டிருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். சார் நான் வந்து இந்த சேப்பு துணில முடிச்சு போட்டு வச்சேன் பாத்தீங்களா, இந்த வாசனை பொருட்கள் வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்க சார் நான் மாத்தணும்னா குறைஞ்சது 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி மாத்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க அது உள்ள இருக்கும்போது நீங்க பீரோல திறந்தீங்கன்னா அல்லது அந்த கஜானாவை திறக்கும் போது வாசம் அடிக்கும். அந்த வாசம் வந்து எப்போ குறையுதோ அப்ப நீங்க மாத்தினா போதுங்க. அப்ப என்ன சார் மாத்தணும்னா, இந்த நாணயத்தை அப்படியே வச்சுக்கோங்க. அந்த அரிசி, அதை சொல்றேன் பாத்தீங்களா, இந்த அச்சத அரிசி, காய்ந்த துளசி, இந்த கற்பூரம், பச்சை கற்பூரம் வந்து காத்துல கரைஞ்சி போயிருக்கும், அதை விட்டுடுங்க. ஏலக்காய், இதை மட்டும் என்ன பண்ணுங்க, நம்ம பூஜை அறை குப்பையோட சேர்த்துக்கோங்க. பூஜை அறை குப்பை நம்ம வெளில கொண்டு போடுவோம், சேர்த்து அதை சேர்த்து வெளில கொண்டு போட்டுக்கோங்க. மறுபடியும் அதே மாதிரி பெருமாளுக்கு சூட்டிய அந்த காஞ்ச துளசி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து அந்த அச்சதை அரிசி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏலக்காய், பச்சை கற்பூரம் நம்ம எடுத்து வச்சு இந்த காசு திருப்பி உள்ள வச்சு முடிச்சு போட்டு அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை பண்ணி உள்ள கொண்டு வச்சிருங்க. இதை நீ கண்டினியூஸா பண்ணும்போது அங்க லட்சுமி மரியாதை கொடுத்து வழிபாடு பண்ணும்போது இங்க லட்சுமி வந்து அங்க தாண்டவம் ஆடுவாங்க. லட்சுமி தாண்டவம் ஆடுவாங்க, அங்க செல்வம் செழிக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. சரி, அடுத்தபடியா ஒரு கொஸ்டின் வரும். சார் எல்லாரும் பாத்தீங்கன்னா இந்த வாஸ்து சாஸ்திரப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த பணம் வைக்கக்கூடிய அந்த கஜானா அல்லது அந்த பீரோல் எங்க சார் இருக்கணும், எந்த திசை சார் இருக்கணும்னா, பொதுவா பாத்தீங்கன்னா குபேரனுக்கு வடக்கு திசை. நம்ம பணம் வைக்கக்கூடிய அந்த பீரோலும் சரி, அதே மாதிரி நம்ம பணம் வைக்கக்கூடிய கஜானாவும் சரி வடக்கு பார்த்துருக்கணுங்க. அதாவது நீங்க தெற்கு பார்த்து நிப்பீங்க, புரியுதா? அந்த பீரோ நம்ம திறக்கும் போது அந்த கதவு திறந்தா அந்த பீரோ நேரா வடக்கு பார்த்துருக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட். அதாவது நீங்க வடக்கு பார்த்து நின்று திறக்கக்கூடாது, நீங்க தெற்கு பார்த்து நின்று திறக்கும் போதுதான் அந்த பீரோல் வந்து வடக்கு பார்க்கும், புரியுதா? வடக்கு முகமா வச்சு அந்த பீரோலோ கஜானோ திறக்கும் போது அதன் பார்வையானது நேரா வடக்கு திசை பார்த்துக்கும். வடக்கு திசைங்கிறது குபேர மூலை, குபேரன் வசிக்கக்கூடிய, குபேரங்கிறது செல்வத்துக்குடைய. சரி, அடுத்தபடியா இன்னொரு வரும். சார் என்கிட்ட ரூமை நான் எப்படி சார் வைக்கிறது? சென்டரா வைக்கணுமா, ஓரமா வைக்கணுமா, இல்ல மூலையில வைக்கணுமா சார்னா நடு மையமா வைங்க. எதுக்கும் கார்னர் மூலைக்கு பணம் வைக்கக்கூடிய பொருள் போகக்கூடாது. மூலையில போனா அது வந்து அங்க சறுக்கல் ஏற்படுத்தும். அதனால நடு மையமா வச்சுக்கோங்க. கார்னரும் வேணாம், ஒதுக்கு போறோம் வேணா, நடு மையமா வச்சுக்கோங்க. பீரோல அல்ல கஜானோ வடக்கு திசை பார்த்து வச்சுக்கோங்க. இது மெயின் இம்பார்ட்டன்ட். சரி, அடுத்தபடியா இந்த மகாலட்சுமி எப்படிங்க ஒரு வீட்டுக்கு வருவா? ஒரு மகாலட்சுமி வீட்டுக்கு வர்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு சுமங்கலி ரூபத்தில் தான் உங்க வீட்டுக்கு வருவா. அப்போ உங்க வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நம்ம அவங்களை வெறும் கையோட அனுப்பக்கூடாது. இன்னும் நீங்க பாருங்க, யாரு வீட்டுக்கும் வந்து நம்ம சுமங்கலியா போறோம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, பூ வச்சு கொடுப்பாங்க. இது எல்லார் வீட்லயும் செய்யணும்னு நடைமுறை இருந்துகிட்டு இருக்கு. அப்போ நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலிகளை நம்ம இன்னும் மகாலட்சுமியா நினைச்சு வழிபாடு பண்றது இன்னும் நம்ம நாட்டுல இருக்குங்க. அப்போ அந்த சுமங்கலியா இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ பெரிய புனிதம். அப்போ அந்த சுமங்கலி பெண்களுக்கு என்னால ஜாக்கெட் விட்டு நம்ம வச்சு கொடுக்க வசதி இல்லைங்கன்னா வர்றவங்களுக்கு மஞ்ச குங்குமம் வச்சு கொடுங்க. இது ஃபர்ஸ்ட். மஞ்ச குங்குமம் கொடுக்காம வெறுங்கையோட உங்க வீட்டுக்கு வர சுமங்கலியை திருப்பி அனுப்பக்கூடாதுங்க. ஃபர்ஸ்ட். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்க வீட்டு யாராச்சும் விருந்தினர் வர்றாங்கன்னா பகையாளியே வந்தாலும் அவனுக்கு தண்ணி கொடுப்பாம்பாங்க. அப்போ பகையாளியாக இருந்தா கூட அவனுக்கு தண்ணி கொடுத்து அனுசரிக்கணும். விருந்தோம்பல், இந்த விருந்தோம்பல்ங்கிறது மகாலட்சுமி அதிகமா எதிர்பார்ப்பா. அப்போ உங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் என்ன பண்ணுங்க, அவங்கள அமர சொல்லி முதல்ல தண்ணி கொடுங்க. ஆத்மாத்மா அந்த தண்ணிங்கிறது பாத்தீங்கன்னா ஆத்மாவுக்கு சென்றடையக்கூடிய உணவுங்கிறது உடலுக்கும், நம்ம அருந்தக்கூடிய தண்ணிங்கிறது நம்ம ஆத்மா உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை சென்றடையும் சொல்லக்கூடியது. புரியுதுங்களா? உடல்ங்கிறது நம்ம ஆத்மாவை சுமந்துகிட்டு பிரயாணம் பண்ணுது. அப்போ உடலுக்கு அந்த அசதி, களைப்பு, உணவு தேவை. ஆனா ஆத்மாவுக்கு என்ன தேவை? ஆத்மாவுக்கு தண்ணி மட்டும்தான் தேவை. அப்போ முதல்ல அந்த ஆத்மாவை நம்ம சாந்தம் பண்ணணும். வர்ற ஆத்மா எங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம், எவ்வளவு இன்னல்கள், எவ்வளவு சோதனைகள், இதெல்லாம் தாண்டி உங்க வீட்டுக்கு அந்த ஆத்மா வருது. அப்ப ஆத்மாவை சாந்தம் பண்ண தண்ணியை குடிக்கணும், தண்ணியை குடிக்கணும். இன்னும் பாத்தீங்கன்னா எங்க போனாலும் சரி, வீட்டு வந்தா முதல்ல தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன சாப்பிடுறீங்க, டீ சாப்பிடுறீங்களா, காபி சாப்பிடுறீங்க. இன்னும் இந்த விருந்தோம்பல் இன்னும் நம்ம நாட்டுல இன்னும் கடைபிடிச்சு வந்துட்டு இருக்கோம் தான் சொல்லணுமே தவிர இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, அப்போ இதெல்லாம் நீ கண்டினியூஸா ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து நம்ம வீட்டுல நம்ம எதிர்பார்க்கிற செல்வங்கிறது சேருங்க. ஏன்னா பணத்தை சம்பாதிக்கிறது கஷ்டம், செலவு பண்றது ஈஸி. ஒரு ரூபாய் இருந்தா கூட நம்ம சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். 10 கோடி இருந்தாலும் இப்போ உள்ள நம்ம செலவு பண்றது ஈஸி நமக்கு. ஸோ அப்போ ஒருத்தனுக்கு என்னதான் நம்பிக்கை, அவனுக்கு அவன் ஆயுள் மேல நம்பிக்கை இருக்கா, இல்ல உற்றார் நம்பிக்கை இருக்கான்னு பார்த்தா உண்மையை சொல்ல போனா ஒருத்தனுக்கு தன்கிட்ட இருக்கக்கூடிய சேமிப்பு தாங்க முதன்மையான நம்பிக்கை. இந்த சேமிப்பு நம்ம கிட்ட வளரணும்னா நம்மகிட்ட என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை அறை சுத்தமாக இருக்கணும். நம்ம அந்த செல்வத்தை மதிக்கணும், புரியுதா? அந்த செல்வத்தை நம்ம கொண்டாடணும். செல்வத்தை கொண்டாடணும், மரியாதை கொடுத்து மதிச்சு அதுக்கான வழிபாடு நம்ம செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா செல்வம் உங்களுக்கு சேரும். அந்த சேர்ற வாய்ப்புகள் உங்களுக்கு வீடு வாசல் தேடி வருங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. நான் இது மாதிரி சுவாசமா நிறைய வீடியோஸ் கொடுக்குற ரெடியா இருக்கேன். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்களோட விலை மதிப்பு இல்லை வேலையும் நானும் ஒன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வைங்க. கூடவே பெல்லையை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க. உங்க உற்றார் உறவினர் நண்பர்கள் சக ஊழியர் அனைவருடன் இந்த வீடியோ பகிர்ந்துருங்க. ஏன்னா நீங்க தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் வாழ்க்கையில முன்னேறட்டுங்க. நான் உங்கள் வேற காணொலி சந்திக்கணும். உங்களுக்கு ஜாதகம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும், ஜாதகம் பார்க்க வேணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்தா எப்ப வேணா கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திகேயன். என் காளியம்மன் அருள் உங்க அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும் நான் மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.